ஏம்மா என்னாச்சுமா? ஏன் நேத்துல இருந்து என்கிட்ட பேசவே இல்ல? ஏன் அமைதியா இருக்கீங்கம்மா? ஏம்மா ஏன் பேசலன்னு ஏதாவது சொல்லுங்கம்மா. ஏம்மா இப்படி இருக்கீங்க? உடம்பு சரியில்லையாம்மா? என்னாச்சுன்னு சொல்லுங்க. சொன்னாதானே எனக்கு தெரியும். என் பேச்சுக்கு இந்த வீட்டுல மரியாதை இல்லாதப்ப நான் எதுக்கு பேசணும்? என்னம்மா சொல்லுதீங்க? உங்க பேச்சுக்கு மரியாதை இல்லையா? நான் எதுவும் தப்பு பண்ணிட்டேனாமா? என்ன பண்ணேன்னு சொல்லுங்க. நீ அந்த தலைவர் மகன் கூட பேச மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தல. ஆனா நேத்து கல்யாண வீட்டுல அந்த பையன் கூட கையை பிடிச்சிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே பல்ல காட்டிக்கிட்டு போற, என்ன விஷயம்? நான் விஜய் கூட போனது அம்மாக்கு எப்படி தெரியும்? ஏம்மா அது வந்து அது அது நானும் விஜயும் ஃப்ரெண்ட்ஸுமா. நான் கேட்டுக்கிட்டு தாண்டி இருந்தேன். பின்னால நின்று நீங்க பேசுனதை பூரா நான் கேட்டேன். அவன் கல்யாணம் எப்போன்னு கேட்டான். நீ படிப்பு முடியட்டும் பிறகு கல்யாணத்தை பார்த்துக்கிடலான்னு சொன்னேன். எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன். ஏம்மா நான் எதுவும் தப்பா சொல்லல இல்லம்மா, நான் கரெக்டா தானே சொல்லியிருக்கேன். நான் படிச்சு முடிச்சுட்டு ஒரு நல்ல வேலைக்கு போன பிறகு தானேம்மா அவங்க வீட்டுல போய் சம்மந்தம் பேச முடியும். அதுக்கு தான் சொன்னேன். பணக்கார சவகாசம் நம்மளுக்கு எதுக்குடி? சொன்ன கேளு, இதெல்லாம் வேண்டாம். பணக்கார பயலுகெல்லாம் ஏமாத்திட்டு போயிருவானுங்க. ஏம்மா விஜய் அப்படிலாம் கிடையாதும்மா. விஜய் ரொம்ப நல்லவரு. எல்லா பையலும் நல்லவ மாதிரி தான் பழகுவான், நல்லா நடிப்பானுங்க. பிறகு கடைசியில் நம்மளை ஏமாத்திட்டு போயிருவானுங்க. நான் உங்க அப்பாட்ட ஏமாந்துட்டு போலையா? என்ன எப்படிலாம் ஏமாத்திருக்கான் அந்த பையன். கல்யாணத்துக்கு முன்னால வரைக்கும் அவன் குடிப்பான்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஆனா இப்போ பாரு, என் நேரமும் பாட்டிலும் கையுமா தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். எப்படி நான் ஏமாந்து போய் கிடக்க பாத்தியா? என்னைய மாதிரியே நீ ஏமாந்து போறியா? ஏம்மா விஜய் அப்பா மாதிரிலாம் கிடையாதுமா. இவர் குடிக்கலாம் மாட்டாரு. இவர் ரொம்ப நல்லவருமா. நந்தினிமா உனக்கு சொல்றது புரியலையா? நம்மளாம் அன்னாடங்காச்சிங்க. அன்னன்னைக்கு பாடுபட்டு சாப்பிட்டா தான் உண்டு. நான் போய் இட்லி கடையை திறந்து அன்னைக்கு பூரா வியாபாரம் பார்த்துட்டு வந்தாதான் உனக்கு சோறு கிடைக்கும். ஆனா அவங்களாம் அப்படி கிடையாது. நல்ல கோடி கோடியா பணம் வச்சிருக்காங்க. 7-8 தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க. இப்போ நேரப்போக்குக்கு பழகுவாங்க. நம்மள மாதிரி ஆட்கள் எல்லாம் பயன்படுத்திட்டு தூக்கி போட்டுருவாங்க. அது மாதிரி ஆட்கிட்ட ஏமாந்து போயிடாத. அதை தான் உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ புரியாம சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்க. நான் ஒருத்தி ஏமாந்து போய் இந்த வீட்டுல கிடக்கிறது காணாதா? நீயும் ஏமாந்துட்டு வந்து கிடக்கணுமா? ஏம்மா என்னம்மா நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். எப்ப பார்த்தாலும் விஜய் குறை சொல்லிக்கிட்டே இருக்க. அவர் நல்லவர், அவர் ஒண்ணும் கெட்டவர் கிடையாது. அப்பா கூட அவரெல்லாம் சேர்த்து வச்சு பேசாத. அப்பா மாதிரி அவர் ஏமாத்துக்காரர் கிடையாது. அவர் பணக்காரரா இருக்கலாம், ஆனா என் மேல உயிரை வச்சிருக்காரு. அவர் ரொம்ப நல்லவர். நான் விஜய் தான் கல்யாணம் பண்ண போறேன். நான் படிச்சு முடிச்சுட்டு அவரை கல்யாணம் பண்ணுவேன். நீ உன் வேலையை பாரு. என்ன நந்தினிமா இப்படி எல்லாம் பேசுதே? ஏம்மா என் வாழ்க்கையை பாத்துக்கிட எனக்கு தெரியுமா. நீ உன் வாழ்க்கையை மட்டும் பாரு. நீ கடைசி வரைக்கும் என் கூட இருக்க முடியுமா? எப்படினாலும் நான் கல்யாணம் முடிச்சு ஒரு வீட்டுக்கு போய் தானே ஆகணும். நான் விஜய் வீட்டுல தான் போய் வாழ போறேன். அம்மா அம்மான்னு பின்னாடியே சுத்திக்கிட்டு அலைஞ்சா என் பிள்ளை. இப்போ என்னடானா விஜய் தான் முக்கியம், நீ எனக்கு தேவையில்லைன்னு அந்த பிள்ளை வாயிலேயே சொல்லுதா. அந்த படுபாவி பையன் என்னத்தை போட்டு மயக்கினானோ என் பிள்ளை இப்படிலாம் பேசுதாலே. கடவுளே, இப்போ எனக்கு யாரு இருக்கா? நான் என்ன செய்வேன்? என் பிள்ளைக்காகவே கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு அவளுக்காகவே வாழ்ந்துகிட்டு இருந்தேனே. அவதான் என் உயிர், அவதான் என் உலகம்னு வாழ்ந்துகிட்டு இருந்தேன். அந்த பிள்ளை இன்னைக்கு என்ன இப்படி பேசிட்டே. என் பிள்ளைய நல்லா படிக்க வச்சு ஒரு நல்ல கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்து ஒரு நல்லவன் கையில பிடிச்சி கொடுத்துடலான்னு பார்த்தனே. என் பிள்ளை ஏன் இப்படி புத்தி கெட்டு போய் அலைதான்னு தெரியலையே. கடவுளே, என் பிள்ளைய காப்பாத்து.
என்ன இளிச்சவ மாதிரி இருக்கு, தனியா வாரா? என்ன இளிச்சவளே, எங்க போற? தூரமா? என்ன டீ, ஒரு பெரிய மனுஷி இங்க உட்காந்துக்கிட்டு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், கூப்பிட கூப்பிட காது கேட்காத மாதிரி போற. என்ன கொழுப்பு வச்சு போச்சோ? இல்லையே, அந்த கூட்டத்துல மத்தவளுக தான் கொஞ்சம் திமிரு பிடிச்சு போய் அலைவாளுக. இவ எப்ப பார்த்தாலும் செல்லத்தாயக்கான்னு நல்லா பேசுவாளே, இவளும் என்ன இப்படி போறா? இவளுக்கு கொழுப்பு வச்சு போச்சோ? எதுக்கு இப்படி போறா? எதுவும் பிரச்சனையா இருக்குமோ? அழுதுகிட்டே வேற போற மாதிரி தெரியுது. என்னாச்சு? எதுவும் இவளுக்கு கூட்டத்துக்குள்ள சண்டை போட்டிருப்பாளுகளோ? சரி, எங்க தான் போறான்னு பாப்போம். இந்த பக்கம் என்னது இருக்கு? எதுக்கு இவ வேகமா போறா? சரி, நம்ம பின்னாலே போவோமே. இந்த செல்லத்தாய் கண்ணுல இருந்து யாரும் தப்பிக்க முடியாது. இந்த வாரேன்.
இளிச்சக்கா, யோ இளிச்சக்கா, வீட்டில் இருக்கீங்களா?
நந்தினி, என்ன இன்னைக்கு நீ காலேஜுக்கு போலையா? வீட்டுல கிடக்க? இல்லத்தே, இன்னைக்கு லீவு. நந்தினிமா, உங்க அம்மாக்கு போன் அடிச்சுக்கிட்டே இருக்கே, எடுக்கவே மாட்டேக்காக. எதுவும் உடம்பு சரியில்லையா? என்னாச்சு? கூப்பிடு உங்க அம்மாவை, நாங்க பாத்துட்டு போறோம். ஐயோ, அம்மா வீட்ல இல்லையே, நானும் மறந்தே போயிட்டேனே. இப்போ இவங்க கேட்காங்க, நம்ம என்ன சொல்ல? என்னம்மா, அம்மாவை கூப்பிடுன்னு தானே சொன்னேன், அந்த பக்கமா திரும்பி என்னமோ முழிச்சுக்கிட்டு இருக்க, என்ன விஷயம்? உங்க அம்மா இருக்காங்களா இல்லையா? எத்தே, அம்மா வீட்ல இல்ல, எங்கேயோ வெளியே போயிருக்காங்க. கல்யாண வீட்டுக்கு உங்க அம்மா வந்தாங்க, பின்னாலே நீ வந்த, அதுதான் எங்களுக்கு தெரியும். பிறகு நாங்க பார்க்கவே இல்லையே உங்க அம்மாவை. இன்னைக்கு இட்லி கடையும் போடல, ஃபோன் அடிச்சாலும் எடுக்க மாட்டேக்காக. அவங்க இப்போ எங்க போயிருக்காங்கன்னு உனக்கு தெரியாதா? எத்தே, அது வந்து நான் உண்மையை சொல்லியிருந்தேன் தே. கல்யாண வீட்டில் தலைவர் மகன் கூட நான் பேசிக்கிட்டு இருந்தேனா, அதை அம்மா பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு என்னைய சத்தம் போட்டாங்களா, நீ அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நான் கொஞ்சம் கோவமா பேசிட்டேன். என் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு எனக்கு தெரியும், நீங்க உங்க வேலையை பாருங்க அப்படின்னு நான் அம்மாவை கோவமா பேசிட்டேன். அதுக்கப்புறம் தான் வெளியே போனாங்க, இன்னும் வரல. எங்க போனாங்கன்னு எனக்கு தெரியல தே.
அட கடவுளே, கோவிச்சுக்கிட்டே போயிருக்கா? அழுதுகிட்டே போனாலாட்டி?
ஆமா பாட்டி, அம்மா அழுதுகிட்டே தான் போனாங்க. என்னம்மா நீ, அம்மா அழுதுகிட்டே போனாங்க, நீ பாட்டுக்கு வீட்டுக்குள்ள இருக்க, அம்மாவை தேடி போக வேண்டாமா?
நீ எதுக்கு உங்க அம்மாட்ட கோவமா பேசுன? பெத்தவங்கன்னா கண்டிக்கத்தான் செய்வாங்க, அதுக்கு கூட அவங்களுக்கு உரிமை இல்லையா? நீ கோவமா பேசலாமா? தப்பு பண்ணது நீ தானே. ஆ, படிக்கும்போது காதலிச்சது உன் தப்பு, உங்க அம்மா கண்டிக்க தான் செய்வாங்க, அதுக்கு நீ கோவப்பட்டியாக்கும்?
நான் எதுக்கு கோவப்பட்டேன் தெரியுமா? எப்ப பார்த்தாலும் விஜய் எங்க அப்பா கூட கம்பேர் பண்ணியே பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்க அப்பாவும் என்னை ஏமாத்திட்டாரு, அதே மாதிரி விஜய் உன்னை ஏமாத்திடுவான், நீ பணக்கார பையங்களை நம்பாத அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி விஜய் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதான் எனக்கு கொஞ்சம் கோவம் வந்துட்டு. ஏம்மா என்னம்மா இப்படி பண்ணி வச்சிருக்க? பெத்த தாயின்னா பிள்ளைய கண்டிக்க தானம்மா செய்வாங்க. அவங்களுக்கு வேற யாரு இருக்கா? நீ மட்டும் தானே உலகம்னு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உன் நல்லதுக்கு தானே உங்க அம்மா சொல்லியிருக்காங்க, அதுக்கு கூட அவங்களுக்கு உரிமை இல்லையா? உங்க அம்மா உன்னை கண்டிக்காம வேற யார் உன்னை கண்டிப்பா? ஏக்கா, நம்ம சும்மா நின்று பேசிக்கிட்டே இருந்தோம்னா நேரம் தான் வீணா போகும். வாங்க, நம்ம போய் முதல்ல இளிச்சக்காவை தேடுவோம். அவங்களுக்கு என்னாச்சுன்னு தெரியல, ஆளையும் காணும். வாங்கக்கா போய் தேடுவோம்.
ஏக்கா, நம்ம சீக்கிரம் போய் தேடுவோம்க்கா. இளிச்சக்கா பஸ்ஸில் எதுவும் ஏறி வெளியூருக்கு போயிட்டாங்கன்னு என்ன செய்ய? வாங்க சீக்கிரம் போய் தேடுவோம்.
ஆமாடி, போற வழியில எல்லார்ட்டையும் விசாரிச்சுட்டு போவோம் சரியா? எங்கேயாவது இங்கே தான் இருப்பா, எப்படியும் பிடிச்சிடலாம்.
ஐயோ, நான் தான் தப்பு பண்ணிட்டேன் போல. அம்மாவை நான் இப்படிலாம் பேசியிருக்க கூடாது. என்னதான் இருந்தாலும் அவங்க என் அம்மா, எனக்காக தான் அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நான் இப்படிலாம் எங்க அம்மாவை பேசியிருக்கவே கூடாது.
எங்க அம்மா எனக்காக என்னெல்லாம் செஞ்சிருக்காங்க. அவங்களுக்குன்னு எதுவுமே செஞ்சுக்க மாட்டாங்க. எனக்கு தான் எல்லாமே செய்வாங்க. எனக்காக கஷ்டப்பட்டு இட்லி கடை போட்டு தினமும் காலையில எந்திரிச்சு அவங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். அது போக எனக்கு காலேஜுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு அவங்க எங்கெல்லாம் அலைஞ்சு யார்கிட்டலாம் கடன் வாங்கி எவ்வளவு கஷ்டப்பட்டு என்னை படிக்க வைக்காங்க. நான் இதெல்லாம் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காம ஒரு நிமிஷத்துல எங்க அம்மா மனசை கஷ்டப்படுத்தி அனுப்பி விட்டுட்டேனே. கடவுளே, எங்க அம்மாவை விட எனக்கு வேற எதுவுமே பெருசு இல்ல. எனக்கு வேற எதுவுமே வேண்டாம். எங்க அம்மாவை மட்டும் எப்படியாவது என்கிட்ட திருப்பி கொடுத்துருங்க. நம்மளும் இவங்க கூட சேர்ந்து போய் அம்மாவை தேடுவோம். இனிமேல் எனக்கு யாரு இருக்கா? யாருக்காக நான் உயிரோட இருக்கணும்? நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? நான் உயிரோட இருக்கவே விரும்பல. கண்ணுக்கு கண்ணா வளர்த்த பிள்ளை என்னைய பார்த்து இன்னைக்கு இப்படி ஒரு கேள்வியை கேட்டுட்டாளே. இதுக்கு மேல நான் உயிரோட இருந்தா என்ன, செத்தா என்ன? கிணறு ரொம்ப ஆழமா இருக்கே, குதிக்க கொஞ்சம் பயமா தான் இருக்கு. இருந்தாலும் என்ன செய்ய, இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு பதிலா சாவறதே மேலு. நான் செத்து போறேன். கடவுளே, என் உயிரை எடுத்துட்டு என் பிள்ளைய நல்லா பாத்துக்கோ. ஐயோ, அழுதுகிட்டு தானே வாரான்னு பார்த்தா என்ன திடீர்னு கிணத்துக்குள்ள குதிச்சுட்டா? இழிச்சவளே, இழிச்சவளே, ஐயோ எதுக்கு இவ இப்படி பண்ணான்னு தெரியலையே. இப்ப நான் என்ன செய்வேன்? ஐயோ கடவுளே, இவ குளிக்க போனாலா சாவ போனாலான்னு தெரியலையே. நீச்சல் அடிக்க தெரியுமா தெரியாதா? எனக்கும் நீச்சல் தெரியாதே, இப்ப என்ன செய்ய? ஐயோ, யாராவது இருக்கீங்களா? யாராவது ஓடி வாங்க, ஓடி வாங்க. இழிச்சவ தண்ணிக்குள்ள விழுந்துட்டா, யாராவது வந்து காப்பாத்துங்க. என்ன ஆச்சு மஞ்ச ஆண்டி, எதுக்கு இப்படி உயிர் போற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கீங்க? அடியே குதிரவாளு, உங்க கூட்டாளி இருக்கல்ல அந்த இழிச்சவா படக்குன்னு தண்ணிக்குள்ள குதிச்சுட்டா, எதுவும் ஆயிர போது, காப்பாத்துங்க. ஐயோ, இழிச்ச ஆண்டி இதுக்குள்ளே இருக்காங்க. என்னடி ஆச்சி, எதுக்கு திடீர்னு மேலே ஏறி நின்னுகிட்டு இருக்க? இழிச்சக்காவை தேட போக வேண்டாமா? சீக்கிரம் கீழே இறங்கி வா. இழிச்ச ஆண்டி உள்ளதான் கிடக்காங்க. ஐயோ, இழிச்சக்கா கிணத்துக்குள்ள குதிச்சிட்டாங்களா?
என்ன டீ இழிச்சக்கா உள்ள கிடக்காங்கன்னு எட்டி மேலே நின்று பார்த்துக்கிட்டு இருக்க? நீயும் உள்ள போ, உள்ள போய் அவங்கள காப்பாத்தி கூட்டிட்டு வா.
அடி பாதகத்தி, இப்படி திடீர்னு தள்ளிட்டியே, நான் செத்தேன். காளியாத்தா, மாரியாத்தா, முருகா, பிள்ளையாரப்பா, ஈஸ்வரா, மகமாயி, எப்படியாவது இளிச்சக்காவை காப்பாத்திருங்க. அவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது, நல்லபடியா பொழைச்சு வரணும். நீங்க தான் அருள் புரியணும். ஏம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா, தயவு செஞ்சு திரும்பி வந்துருங்கம்மா. நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்க, நான் எந்த தப்பு செய்ய மாட்டேம்மா. என்கிட்ட வந்துருங்கம்மா, எனக்கு நீங்க மட்டும் போதுமா, வந்துருங்கம்மா ப்ளீஸ்மா.
ஏட்டி சிம்ரன், இழிச்சவளை தூக்கிட்டியா?
இளிச்ச ஆண்டி மயங்கி கிடக்காங்க, என்னால தனியா தூக்கிட்டு வர முடியாது. வேற யாராவது உள்ள வாங்க. ஐயோ கடவுளே, இப்பெல்லாம் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. இளிச்சக்காவை கிணத்துக்குள்ள இறங்கி காப்பாத்த முடியாத பாவியாயிட்டனே. இந்த உடம்பு வச்சுக்கிட்டு என்னால எப்படி இறங்கி உள்ள போக முடியும்? அடியே, வேற யாராவது உள்ள இறங்கி போங்கட்டி. நெட்டச்சி, மாலா, ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தி போய் காப்பாத்துங்கட்டி. கடவுளே, என்னை எப்படியாவது ஒல்லியாக்கிரு.
லட்சுமி அக்கா, நானே போறேன்.
ஆ சரிடி, சீக்கிரம் போ, போய் இளிச்சக்காவை போய் காப்பாத்து. காலம் பூரா உனக்கு நன்றியோட இருப்பேன். ஏழு ஏழு ஜென்மத்துக்கு உன்னைய மறக்கவே மாட்டேன் டி. தயவு செஞ்சு இளிச்சக்காவை காப்பாத்து. நெட்டக்கா ப்ளீஸ் நெட்டக்கா, தயவு செஞ்சு உள்ள இறங்கி எங்க அம்மாவை காப்பாத்தி கொண்டு வாங்க. எனக்கு எங்க அம்மா விட்ட யாருமே இல்ல. தயவு செஞ்சு எங்க அம்மாவை காப்பாத்துங்க நெட்டக்கா, ப்ளீஸ் நெட்டக்கா, தயவு செஞ்சு எங்க அம்மாவை எப்படியாவது காப்பாத்தி கொடுத்துருங்க.
பெத்த தாயை பேச வேண்டியதெல்லாம் பேசி வீட்டை விட்டு விரட்டிட வேண்டியது. பிறகு அவங்க கிணத்துக்குள்ள குதிச்சு சாவும் போது காப்பாத்துங்க பூ பாத்துங்கன்னு வர வேண்டியது. நீ சொல்லலைன்னாலும் நான் காப்பாத்துவேன். அவங்க எங்க இழிச்சக்கா, நீ போ தூர.
அடியே, இங்கேயே நின்னு கதை பேசிக்கிட்டு இருக்காத, சீக்கிரம் போய் காப்பாத்து.
சிம்ரன், இந்த வந்துட்டேன், ஒரே ஒரு நிமிஷம்தான்.
கடவுளே, இளிச்சக்கா ரொம்ப நல்லவங்க. அவங்கள தயவு செஞ்சு காப்பாத்திருங்க. எதுவும் ஆகாம நல்லபடியா காப்பாத்தி கொடுத்துருங்க. அடியே உள்ள போனவளுக்கு வெளியே வந்தாளுகளாட்டி சொல்லுங்க டி. அவங்க வர்ற வரைக்கும் நான் கண்ணை திறக்கவே மாட்டேன். இப்படியே தான் இருப்பேன். தயவு செஞ்சு சொல்லுங்க, வந்தாளுகளா இல்லையா?
இன்னும் வரல டி, உள்ளதா இருக்காளுக, ஒரு சத்தத்தையும் காணும்.
ஐயோ, இவங்க எல்லாரும் அம்மா மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்காங்க. அந்த பாசத்தை நான் வைக்காம போயிட்டேனே. நான் ஒரு பாவி, நான் ஒரு கொலகாரி. நான் இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது. எங்க அம்மாக்கு காலம் பூரா நான் செருப்பா இருக்கணும். கடவுளே, எங்க அம்மாவை காப்பாத்திரு. நெட்டக்கா, எங்க அம்மாவை பாத்தீங்களா? இந்த கிணறு ரொம்ப ஆழமா இருக்கும். நீங்க இருந்து கத்துனா கூட கேட்காது. கடவுளே, ஒருத்தர் போனாங்கன்னு பார்த்தா இப்ப மூணு பேரும் சத்ததையே காணுமே. மூணு பேரையும் பத்திரமா மேல கொண்டு வந்து சேர்த்திருப்பா. உனக்கு நான் கோயிலுக்கு மாவிளக்கு எடுக்கேன். கடவுளே, எப்படியாவது இளிச்சக்காவை கொண்டு வந்து மேலே சேர்த்துரு. நான் எங்க மாமியாருக்கு மொட்டை போட்டு விடுதேன். இளிச்ச ஆண்டி, ப்ளீஸ் கண்ணை திறந்து பாருங்க.
மூச்சு பேச்சு இல்லாமல கிடக்காக.
நெட்டச்சி, நம்ம இனிமே பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம். டக்குன்னு தூக்கு. சீக்கிரம் கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்து எப்படியாவது காப்பாத்திருவோம்.
சரி டி, ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கிட்டு வேகமா மேலே ஏறி போயிருவோன்னு.
ஆ, தூக்கு தூக்கு தூக்கு.
எங்க தூக்கு தூக்குங்க? நான் இருக்கிற வளத்துக்கு நான் தூக்குனேன்னா நான் மேலே தூக்கிடுவேன். பிறகு நீ தான் குட்டையாக கிடக்க, உனக்கு தூக்க கஷ்டமா இருக்கும். அதனால நான் கீழேயே இறக்குனாப்புல தூக்குதேன். சீக்கிரம் வா.
சரி சரி, எப்படியாவது தூக்கு, மேலே போவோம். தண்ணியை நிறைய குடிச்சிட்டா போல, மூச்சு பேச்சு இல்லாம கிடக்கா. ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போகாம இங்க வச்சு பாத்துக்கிட்டு இருக்கீங்களே, எதுக்குடி? மஞ்ச பாட்டி, நீங்க சினிமா படம்லாம் பார்க்க மாட்டீங்களோ? தண்ணிக்குள்ள உளுந்தவங்கள முதல்ல தூக்கிட்டு வந்து இப்படித்தானே போட்டு வயித்தை போட்டு அமுக்குவாங்க. அப்பதான் வயித்துக்குள்ள இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே வரும். அதுக்கு பிறகுதான் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போகணும். இளிச்சக்கா, இளிச்சக்கா, கண்ணை முழிச்சு பாருங்கக்கா. பிள்ளை பிள்ளைன்னு என்னமா கடந்து பார்த்தாங்க. கடன் வாங்கி படிக்க வச்சுக்கிட்டு சாப்பிடாம கொள்ளாம தூங்காம வேலை வேலைன்னு வேலையை பார்த்து இந்த பிள்ளைய படிக்க வச்சாங்க. இந்த பிள்ளை என்னடானா இப்படி ஒரு நல்ல பரிசு கொடுத்துட்டே. காலையில உங்க அம்மா சாப்பிட்டு என்னைக்காவது நீ பாத்திருக்கியா? உனக்கு மட்டும் காலேஜுக்கு போகும்போது இட்லி பூரி பொங்கல்னு ஏதாவது ஒண்ணு செஞ்சு கொடுப்பாங்கல்ல, நீ கொண்டுட்டு போயிருவ. அவங்க இட்லி கடை இட்லி கடைன்னு கடையை தான் பாத்துக்கிட்டு இருப்பாங்க. கண்ணு முன்னால இட்லி சட்னி சாம்பார் வடைன்னு எல்லாமே இருக்கும். ஆனா எதையுமே எடுத்து வாயில வைக்க மாட்டாங்க. சாப்பிடாம பட்னியா கிடப்பாங்க. மத்தியானம் வந்தோடனேயாவது சூட சோறு பொங்கி சாப்பிட்டா என்னக்கான்னு நான் எத்தனை தடவை கேட்டிருக்கேன் தெரியுமா? இருக்கட்டும் டி, இந்த இட்லி சும்மா தானே கிடக்கு, நான் சாப்பிட்டுக்கிட்டுதேன். என் மவ வருவா, வரும்போது நான் சூட சோறு பொங்கி கொடுக்கேன். பிள்ளை அங்க என்னத்தை சாப்பிட்டாலோ கொண்டாலோ நான் வரட்டும் நான் செஞ்சு கொடுக்கேன்னு அவங்க சாப்பிடாம கிடப்பாங்க. உனக்காக தானே இப்படி எல்லாம் பார்த்தாங்க. நீ இந்த அம்மாவை போய் திட்டுறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு?
படிக்கிற வயசுல படிக்காம காதலிச்சுட்டு வந்தது உன் தப்பு. இதுல உங்க அம்மாவை வேற நீ கோவப்பட்டு திட்டியிருக்க. உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
அப்படி எங்க இருந்து தான் அந்த கன்றாவி காதல் முளைச்சிக்கிட்டு வருமோம்மா?
என் மவெல்லாம் படிக்கும்போது இந்த வேலையை பார்த்திருந்தா காலை உடைச்சு அடுப்புக்குள்ள வச்சிருப்பேன். நல்லபடியா படிச்சு முடிச்சுட்டு வந்துட்டான். படிக்கும் போது லவ் பண்ணாலும் தப்புங்கீங்க, படிச்சு முடிச்சுட்டு கல்யாண வயசு வந்ததுக்கு அப்புறம் லவ் பண்ணாலும் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேங்க. நீங்களும் வாயை திறந்து பேசாதீங்க. ஏம்மா, யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டுமா. யார் என்ன திட்டினாலும் எனக்கு கவலை இல்லம்மா. எனக்கு நீ மட்டும் வந்தா போதுமா. தயவு செஞ்சு கண்ணை முழிச்சு பாருமா. என்னை விட்டுட்டு போயிடாத. எனக்கு யாருமே இல்லம்மா. என்னை விட்டுட்டு போயிடாதம்மா. தயவு செஞ்சு முழிச்சுக்கோமா. முழிச்சு என்னைய பாருமா. நந்தினின்னு கூப்பிடுமா. இளிச்சக்கா, இளிச்சக்கா, எந்திரிச்சு பாருங்க. இளிச்சக்கா, உங்க மக பாருங்க, பாவம் எப்படி அழுதுகிட்டு இருக்கான்னு. அவ செஞ்சதெல்லாம் தப்புன்னு சொல்லுதா. இனிமே எதுவும் செய்ய மாட்டா. எந்திரிச்சு பாருங்க இளிச்சக்கா.
என்னடி இவ்வளவு நேரம் ஆயிட்டு எந்திக்கவே மாட்டேக்காக, இப்ப என்ன செய்ய? வச்சு பாத்துக்கிட்டே இருக்காதீங்கடி, ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடுங்க. ஏம்மா ஏம்மா ப்ளீஸ்மா எந்திரிமா, என்னை விட்டுட்டு போயிடாதம்மா, எனக்கு நீ வேணுமா, எந்திரிமா எந்திரிமா ப்ளீஸ்மா எந்திரிச்சு வாமா.
எல்லாரும் அங்க பாருங்க, இளிச்சக்கா லேசா கண்ணை திறக்காக.
ஏம்மா ஏம்மா உனக்கு ஒண்ணும் இல்ல இல்லம்மா, எந்திரிமா, எந்திரிச்சு என்னை பாரும்மா. இளிச்சக்கா உங்களுக்கு ஒண்ணும் ஆகலைல்ல? ஏன் மட்டும் என்னைய காப்பாத்துனீங்க? நான் அப்படியே தண்ணியோட தனியா போயிருப்போம்ல. கிணத்துக்குள்ள விழுந்து எப்படி தண்ணியோட தனியா போக முடியும்? மிதக்கத்தான் செய்வேன். என்னை எதுக்கு காப்பாத்துனீங்க? நான் வாழ்ந்து என்ன செய்ய போறேன்? எனக்குன்னு யாரு இருக்கா? ஏம்மா இப்படி எல்லாம் பேசாதம்மா, எனக்கு உன்னைய விட்டா யாருமா இருக்கா? என்னை விட்டுட்டு போக உனக்கு எப்படிமா மனசு வந்துச்சு? ஏம்மா இப்படி பண்ண? நீ தானம்மா சொன்ன என் வாழ்க்கையை பாத்துக்கிட எனக்கு தெரியும், நீங்க உங்க வாழ்க்கையை பாத்துக்கோங்கன்னு சொன்ன இல்லம்மா. பிறகு நான் இருந்தா என்ன செத்தா என்னம்மா? எனக்கு வாழணும்னு ஆசை இல்லம்மா. நான் வாழ்ந்ததே உனக்காக தான். உனக்கே நான் வேண்டாங்கும் போது நான் எதுக்குமா உயிரோட இருக்கணும்? அதுக்கு தான் இந்த முடிவுக்கு வந்தேன். இளிச்சக்கா, எங்களெல்லாம் நீங்க உங்க தங்கச்சியா நினைக்கவே இல்லையா? எங்களை விட்டுட்டு போக எப்படி முடிவு பண்ணீங்க?
நாங்கள் ஊருக்குள்ளே எவ்வளோ அட்டகாசம் பண்ணிக்கிட்டு அலைவோம். தப்பு பூரா எங்கள் மேலே தான் இருக்கும். ஆனாலும் நீங்கள் ஒரு நாள் எங்களை விட்டு கொடுத்ததே இல்லைல்ல இளிச்சக்கா. உங்களை மாதிரி ஒரு அக்கா எங்களுக்கு எங்கே கிடைப்பாங்க? ஆ, எங்களை விட்டுட்டு போகணும்னு எப்படி நீங்கள் முடிவெடுத்தீங்க? ஆ, எங்கள் நினப்பில் உங்களுக்கு வரவே இல்லையா?
நான் ஒண்ணுமே யோசிக்கலடி. மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இனிமேல் வாழக்கூடாதுன்னு மட்டும்தான் தோணுச்சு. அதனால நேரா போய் குதிச்சுட்டேன். நாங்க எல்லாரும் உங்களை சும்மா பேச்சுக்கு அக்கான்னு கூப்பிடுதான் நினைச்சீங்களோ? உண்மையாவே எனக்கு நீங்க தான் அக்கா. எனக்கு ஒரு அக்கா இல்லையே நான் ரொம்ப நாள் வருத்தப்பட்டிருக்கேன். ஆனா நீங்க வந்த பிறகு அந்த வருத்தம் எல்லாம் போயிட்டு நீங்க மட்டும்தான் எனக்கு உண்மையான அக்காவா இருந்துகிட்டு இருக்கீங்க. இப்படி திடீர்னு குதிச்சு செத்து போயிட்டீங்கன்னா நாங்களும் என்ன செய்ய? உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு எங்கிட்ட வந்து சொல்ல மாட்டீங்களா? நாங்க அதுக்கு என்ன ஏதுன்னு பேசி முடிவு எடுத்திருப்போம்ல. இப்படி முடிவு எடுக்கிறத விட்டுட்டு உயிரை விட்டுட்டா எல்லாம் சரியா போயிருமா? எல்லாரும் என்னைய மன்னிச்சிருங்க டி. பிள்ளை இப்படி பேசின உடனே எனக்கு என்ன செய்யணும்னு ஒண்ணுமே தெரியல. நான் யாரை பத்தியுமே யோசிக்காம விட்டுட்டேன். எல்லாரும் என்னைய மன்னிச்சிருங்க. ஏம்மா என்னைய மன்னிச்சிருமா. நான் இனிமே எந்த தப்பும் பண்ண மாட்டேம்மா. நான் நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போவேம்மா. நல்ல வேலைக்கு போயிட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கலாமா. நீ யாரை சொல்றியோ அவங்களையும் நான் கல்யாணம் பண்ணிக்கிடுதம்மா. உனக்கு எந்த கெட்ட பேரும் வராம நான் நடந்துக்கிடுறேம்மா. உன்னைய கஷ்டப்படுத்தணும், உன் வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைச்சலாம் நான் அப்படி சொல்லலம்மா. நீ அம்மாவை எதுவும் தப்பா நினைக்காத. பணக்கார பயல்களெல்லாம் நம்ப கூடாதுமா. கொஞ்ச நாளைக்கு பழகுவானுங்க, ஏமாத்திட்டு போயிருவானுங்க. அதனாலதான் நான் சொன்னேன். நந்தினிமா, தலைவர் மகளுக்கு இப்ப கல்யாணம் முடிஞ்சதுல்ல, அவளுக்கும் காதல் கல்யாணம் தான். ஆனா என்ன, அவ ஒரு பணக்கார பையனை காதலிச்சதுனால உடனே சரின்னு சம்மதம் சொல்லி கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாங்க. நம்ம வந்து கஷ்டப்பட்ட ஆட்க, அவங்க ரொம்ப கோடீஸ்வரங்க. மகனுக்கு அப்படிலாம் கல்யாணம் பண்ணி வைக்க ஒத்துக்கிட மாட்டாங்க. தலைவரையாவது ஒரு வகையில சேர்த்துக்கிடலாம். ஆனா ராணியக்கா நிலையில்லாம நிக்கும். அவங்ககிட்ட எல்லாம் போய் நம்ம மாப்பிள்ளை கேட்க முடியாது. ரொம்ப கஷ்டமா. பிறகு ஆசையை வளர்த்துக்கிட்டு நீ தான் கஷ்டப்படுற மாதிரி ஆயிரும். அதனாலதான் அம்மா அப்படி சொல்லியிருப்பாங்க. அம்மா சொன்னதை நீ கேட்டுக்கோ சரியா? அம்மா என்னைக்குமே உன் நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. நம்ம நல்லா இருக்கணும் தானே அம்மா நினைப்பாங்க. அதனால அம்மா கிட்ட நீ தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுமா. லட்சுமி அத்தை, நீங்க சொல்றது சரிதான். நான் தான் தெரியாம இப்படி எல்லாம் பண்ணிட்டேன். இனிமேல் இப்படி செய்ய மாட்டேன். நான் விஜயை பத்தி நினைக்கவும் மாட்டேன், பேசவும் மாட்டேன். சரியா? நான் இனிமேல் யாரை பத்தியும் நினைக்க மாட்டேன். நான் உண்டு என் படிப்பு உண்டுன்னு இருப்பேன். எனக்கு எங்க அம்மா மட்டும் போதும்.
என்ன இளிச்சக்கா, ஒன்னும் சொல்லாம அமைதியா இருக்கீங்க? பிள்ளை இவ்வளவு தூரம் இறங்கி வந்துட்டால, நீங்க விட்டு கொடுத்து போங்க. சரிம்மா, நான் ஏமா அவ சந்தோஷத்துக்கு குறுக்க நிக்க போறேன்? என் பிள்ளை நல்லா இருக்கட்டும், அவ வாழ்க்கையாவது நல்லா இருக்கட்டுமே நினைச்சுதான் நான் சாவ பார்த்தேன். இப்போ என் பிள்ளைக்காக நான் உயிரோட இருக்கேன். ஏம்மா சாவணும் அது இதுன்னு பேசாதம்மா, எனக்கு நீ வேணுமா. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழுவோம், சரியா? ஆ சரி டி, வீட்டுக்கு போவோமா? இளிச்சவானா எப்படி இருக்கணும் தெரியுமா? நல்ல பல்ல காட்டிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். உன் மூஞ்ச பார்த்தாலே எங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமா இருக்கும். அது மாதிரி இரு, அப்பதான் நல்லா இருக்கும். நீங்க எல்லாரும் ஓடி வந்தீங்க, சரி என்னைய அக்காவா நினைக்கீங்க, அதனால ஓடி வந்தீங்க. செல்லத்தாய் அக்கா எப்படி வந்தாங்க? செல்லத்தாய் பாட்டி தான் நீங்க கிணத்துக்குள்ள குதிச்சதை பாத்திருக்காங்க. அவங்க பார்த்து சத்தம் போட்டு கத்தலைன்னா நாங்க யாரும் பார்த்திருக்க மாட்டோம். நான் காத்தோட்டமா இருக்கேன்னு அந்த தரணையில உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அந்த நேரம் பார்த்து இளிச்சவ அழுதுகிட்டே போனாளா. என்ன இளிச்சவளே அழுதுகிட்டே போற என்னன்னு கேட்டேன், ஒண்ணுமே சொல்லல. நான் உட்கார்ந்திருந்ததே அவ பார்க்கவே இல்லை. அவ பாட்டுக்கு போய்கிட்டே இருந்தா. என்னமோ ஏதோன்னு சொல்லிட்டு நான் பின்னாலேயே போனேன். திடீர்னு பார்த்தா கிணத்துக்குள்ள குதிச்சுட்டா. அதனாலதான் சத்தம் போட்டு கத்துனேன். எனக்கு நீச்சல் தெரியாது டி, இல்லைன்னா நான் குதிச்சு காப்பாத்திருப்பேன். மஞ்ச ஆண்டி, நீங்க கடவுள் மாதிரி அந்த நேரத்துல அங்க வரலன்னா நாங்க என்ன செஞ்சிருப்போம்? இளிச்சாண்டியை காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றி. நான் என்ன டீ செஞ்சுட்டேன்? நான் கத்த மட்டும் தான் செஞ்சேன். நீ தான் உள்ள இறங்கி கஷ்டப்பட்டு அவளை தூக்கிட்டு வந்து காப்பாத்துன. உனக்கு நான் நன்றி சொல்லிக்கிட்டு டி. என் கண்ணு முன்னால ஒரு உயிர் போக இருந்துச்சு, நீ தான் காப்பாத்திட்ட.
நானும் தானே உள்ள இறங்கி போய் இளிச்சக்காவை தூக்கிட்டு வந்தேன். என்னையும் சேர்த்து பாராட்டுங்க.
ஆமாட்டி, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் உள்ள இறங்கி போனீங்க. நல்ல வேளை உயிரை காப்பாத்திட்டீங்க. ஏம்மா, உனக்கு என் மேல இன்னும் கோவம் போலையாம்மா? உன் மேல நான் ஏம்மா கோவப்பட போறேன்? எனக்கு உன்னைய விட்ட யாருமா இருக்கா? என் உயிரே நீ தானே. பிறகு ஏம்மா சிரிக்கவே மாட்டேங்கிங்க? சிரிச்சுக்கிட்டே வாமா, வீட்டுக்கு போவோம். எப்பாடி இளிச்சக்கா சிரிச்சிட்டாங்கம்மா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. நந்தினிமா, அதான் எனக்கு ஒன்னும் ஆவல, நீ எதுக்கு இன்னும் அழுதுகிட்டு இருக்க? அழுகைய நிறுத்து. ஏம்மா, இனிமேல் இந்த மாதிரி எல்லாம் எதுவும் செய்ய மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுமா. சரி டி, இனிமே இப்படி செய்ய மாட்டேன்னு. சரி, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிட்டுல, எல்லாரும் வீட்டுக்கு போவோமா? அத்தை பாட்டி, உங்க பல்லு என் பல்லு ஒரே மாதிரி இருக்கு பாத்தீங்களா? ரெண்டு பல்லுக்கு சோடி போட்டுக்கிடுவோமா? யாரு பல்லு ஜெயிக்குன்னு பாப்போமா?
அடியே இழிச்சவளே, என் கூடலாம் நீ போட்டி போட முடியாது. இது அந்த காலத்து பல்லு, நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கும், கல்ல கூட கடிச்சிரும்.
கள்ள கடிப்பீங்க. சரி, ராணி அக்கா ஒரு மைசூர் பாக்கு செஞ்சு வச்சிருக்காங்களாம். தலைவர் அதை உடைக்க முடியலன்னு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. அதை கடிச்சு தரீங்களா?